கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய உலகம் கஷ்டம், துன்பம், உறுதியின்மை மற்றும் குழப்பம் நிறைந்து காணப்படுகிறதே நாம் எல்லோரும் அறிந்ததே. ஆனால் கிறிஸ்துவில் வாழும் ஒருவருக்கு தேவன் மூன்று ஆவிக்குரிய திசைகளை தருகிறார். மகிழ்ச்சி, நிலைத்திருத்தல், ஜெபம். இந்த மூன்றும் ஒரு வெற்றியின் ஆன்மீக வாழ்க்கையின் தூண்களாக கூட நம்ம பார்க்கலாம். இதற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எவ்வளவு ஒரு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் அல்லவா? உறுதியாய் நாம் தரித்திருக்க வேண்டும் என்று சொல்லிக்கூட தேவன் விரும்புகிறார். நம்பிக்கையினால் நாம் மகிழ வேண்டும். நம்பிக்கை என்பது கற்பனை அல்ல, அது தேவனின் வாக்குத்தத்தங்களின் உறுதி. மகிழ்ச்சி என்பது சூழ்நிலையால் வருவதில்லை, அது நம்பிக்கையினால் தான் நமக்கு வருகிறது என்பதை கூட நம்ம பார்க்கலாம். ஆமாம், நம்பிக்கை ஒரு கற்பனை அல்ல, அது தேவனின் வாக்குத்தத்தங்களின் உறுதி. ஆபிரகாம் தேவனை நம்பினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை வாக்குத்தத்தமாக இருந்தது என்று சொல்லி கூட நாம் எல்லோரும் அறிந்ததே. இங்கு கூட ரோமர் 5ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வசனங்களை நாம் பார்ப்போமானால், அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். தேவ மகிமையை அடைவோம்ன்ற நம்பிக்கையினால் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்ய முடியுதா, மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லி கூட இங்கே ரோமரில் நாம் எழுதியிருக்கிறதை நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும். உபத்திரவம் எப்படி இருக்கு? நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நம்ம பிரவேசிக்கும் போது அதை எப்படியாவது கடந்து வரணும்னு சொல்லி கூட எவ்வளவு பொறுமையா நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். உபத்திரவம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரவங்கள் மத்தியில, கஷ்டங்கள் மத்தியில, சோதனை மத்தியில கூட நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லி எழுதுறாங்க, நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய மகிமையின் நம்பிக்கையினால நம்ம என்ன செய்கிறோம்? மகிழ்கிறோம். தேவனுடைய நம்பிக்கையின் வார்த்தையினால, அந்த வார்த்தையினால நம்ம என்ன செய்கிறோம்? மகிழ்கிறோம். நம்பிக்கை நம்மளை ஒருபோதும் என்ன செய்யப்படாது, வெட்கமடைய வைக்காது. பவுல் சிறையில் இருந்தாலும் தேவனை என்ன செய்கிறாரு? துதிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்காரு. இன்னைக்கு நம்ம ஜெயிலில் போட்டோம்னா நம்ம ஹாப்பியா இருப்போமா? இல்லை. ஆனால் பவுல் அப்படி இல்லை.
தேவனை துதித்து பாடுறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். பிலிப்பியர் 4:4 சொல்றாரு. மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மறுபடியும் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் அப்படின்னு சொல்லி. கிறிஸ்துவின் நம்பிக்கையில் அடிப்படையாய் இருந்தது சூழ்நிலையால அல்ல. நாம் தேவனுடைய கைகளில் இருப்பதாக நம்புகிறோம் என்றால் மகிழ்ச்சியுடன் எதிர்காலத்தை நோக்கி நம்ம என்ன செய்யலாம்? வெல்லலாம். ஒரு சூழ்நிலையால அல்ல நம்பிக்கை. நம்ம தேவனுடைய கையில இருக்கிறோம், தேவன் கையை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா மகிழ்ச்சியோட எதிர்காலத்தை கூட வெல்லலாம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால் நெருக்கத்தில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு நெருக்கம் என்பது அபூர்வம் அல்ல. நான் ஏற்கனவே நிறைய முறை கூறியிருக்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு முட்கள் மேலே நடப்பது தான். ஆனால் தேவன் அதிலெல்லாம் இருந்து நம்மளை விடுவித்து பாதுகாப்பார். அது ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான பாதை. நம்ம எப்படி தேவனிடத்துல எப்படி நெருங்கி கிட்டி சேர்றோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாதை தான் நெருக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும். வேதாகம ஆதாரமாக யாக்கோபு 1:2-4 நம்ம பார்க்கலாம். என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது, ஒரு சோதனை ரெண்டு சோதனை இல்லைங்க, எத்தனையோ சோதனைங்க, பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது, நம்ம ஜெயிக்கிறோமா, நம்மளுடைய வாழ்க்கையில ஜெயிக்கிறோமா, நம்மளுடைய விசுவாசத்துல ஜெயிக்கிறோமாங்கிறதுக்காக தான் சாத்தான் கொண்டு வர்றதான் பலவிதமான சோதனை. விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து, விசுவாசத்துல நம்ம ரொம்ப பொறுமையா இருந்தாதான் அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ண வேண்டும் என்று சொல்லி கூட இங்க அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதுறதை நம்ம பார்க்கலாம். எவ்வளவு பொறுமையா இருக்கணும்னு சொல்லி கூட நம்ம தேவன் இங்க நமக்கு விளக்கி காட்டியுள்ளார். நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்கும் போது அது எப்படி இருக்கிறது? விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்குகிறது என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ண வேண்டும். ஒரு கஷ்டம் வர்றப்ப நம்ம எத்தனையோ பேர் நமக்குள்ள என்ன சொல்றோம், ஐயோ கடவுள் இருக்காரா இல்லையா, எங்க போனாரு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனே, ஏன் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா தேவன் சோதிக்கிறாரு. பொறுமையா என் பிள்ளை இருக்குதா, இவ்வளோ கஷ்டத்துலையும் பொறுமையோட கடந்து வராங்களா, அதுல பொறுமையா இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம்.
நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும். ஒன்றிலையுமே குறையில்லை. நம்ம பொறுமையா இருந்தோம்னா, விசுவாசத்துல நம்பிக்கையா இருக்கும் பொழுது நம்ம ஒன்றிலையுமே குறை இல்லாம தேவன் என்ன செய்யறாராம்? பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் நிறைஞ்சி வழிகிற பாத்திரமாய் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமை நம்மளுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் செய்து பார்த்தீங்களா? எல்லாமே நிறைவா இருக்கு, ஒண்ணு கூட குறையில்லை. ஒன்றிலும் குறைவுள்ளவர்களா இராமல் பூரணம். பூரணம்னா என்னது? நிரம்பி வழியுது. வீடு இல்லை, நம்மளுடைய மனது, நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிரம்பி வழியுது. இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமையை நம்ம லைஃப்ல என்னெல்லாம் செய்து பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஒரு காரியத்தில் பொறுமையாக இருக்கும்போது தேவன் நம்மளை பூரணராய் நிரப்புகிறார். ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்தான். தேவன் நிரம்பி வழியை செய்தார் அல்லவா? ஈசாக்கை கொடுத்தார் அல்லவா? சரீரம் செத்த நிலையில. பொறுமை என்பது நம்பிக்கையின் பலன். யோபு கூட நம்ம பார்க்கலாம், எல்லாவற்றையும் இழந்து போனார்ல, ஒண்ணுமே இல்லை. யோபுவோட வாழ்க்கை மாதிரி கஷ்டம் யாருடைய லைஃப்லையும் வந்ததே இல்லை, இனி வரப்போறது இல்லை, அப்படி ஒரு கஷ்டம். ஆனால் தேவன் கொடுத்தார், தேவன் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எத்தனை பேர் இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம சொல்ல முடியும்? வீடு போச்சு, மனைவி பிள்ளைங்கள் போச்சு, சொத்து பத்து எல்லாம் போச்சு, ஆடு மாடு ஒட்டகம் எல்லாமே போயிடுச்சு. நடு தெருவில் நிர்வாணியா நான் என் தாயின் இடத்துலேருந்து வந்தேன், அந்த இடத்துக்கே திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தாருங்க, எல்லா சொத்தும் எனக்கு கர்த்தர் தான் கொடுத்தாரு, கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எவ்வளவு பொறுமை இருந்தால் அந்த வார்த்தையை சொல்ல முடியும்? இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். யோபுவின் பொறுமை எல்லாவற்றையும் தேவன் அவருக்கு திரும்ப கொடுத்தார். நெருக்கம் நம்மை தளரச் செய்யாது, மாறாக நம்மை வலுப்படுத்துகிறது. நெருக்கம் வழியாக தேவன் நம்மை தங்கமாக சுத்திகரிக்கிறாருங்க. ஒரு நெருக்கம் நம்மளை தளர செய்யவே முடியாது. மாறாக நம்ம என்ன செய்கிறது, அதை இன்னும் நம்ம தேவனிடத்துல கிட்டி சேர்றதுக்கு அது நம்மளை ஸ்ட்ராங் ஆக்குகிறது. எப்படி ஒரு பில்டிங்க்கு ஒரு பில்லர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த பில்டிங்கை தாங்குமோ, அதுபோல் ஒரு நெருக்கம் நம்மளை வந்து சோதனையில் விழ செய்கிறது அல்ல, நம்மளை இன்னும் தேவனிடத்துல கிட்டி சேர்ப்பது தான் அந்த நெருக்கத்தின் தன்மை. ஆனால் தேவன் நம்ம எப்படி இருக்கிறாரு? தங்கமாக சுத்திகரிக்கிறார்.
வெள்ளியின் குகையில் அல்ல, பொன்னின் குகையில் நம்மளை என்ன செய்கிறார்? புடமிட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக ஜெபத்தில் தொடருங்கள். ஜெபம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையின் மூச்சு. நம்ம மூச்சு விட முடியலாட்டி நம்மளால உயிர் வாழ முடியுமா? இல்லை, மண்ணோட மண்ணா நம்ம போயிடுவோம். ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜெபம். நம்ம ஜெபத்தை நிறுத்தினால் நம்மளுடைய ஆவி என்ன செய்கிறது? பலவீனம் அடைகிறது. நெருக்கத்தின் நேரத்தில் ஜெபம் நம்ம மனதை என்ன செய்கிறது? நம்ம நெருக்கப்படுறப்ப கஷ்டப்படுறப்ப ஜெபந்தான் நம்மளை என்ன செய்கிறது? தாங்குகிறது. எத்தனையோ பேர், சிஸ்டர் எனக்கு இந்த ப்ராப்ளம், பிரதர் எனக்கு இந்த ப்ராப்ளம், எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். ஜெபத்தில் தாங்குறாங்க இல்லையா? தேவன் நம்மளோடு பேசுகிறார் அல்லவா? 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். 16-17 வசனங்களை நம்ம பார்ப்போம் என்றால் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். கஷ்டமாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், இன்பமாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ள எப்பயும் எப்படி இருக்கணுமா? சந்தோஷமாக இருக்கணும். ஜெபம் பண்ணுறதை மட்டும் நீ நிப்பாட்டிடாத, இடைவிடாமல் என்ன செய்ய வேண்டுமா? ஜெபிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டுமாம்? நன்றி சொல்ல வேண்டுமாம். யோபு சொன்னார் அல்லவா, எவ்வளோ பெரிய சூழ்நிலை ஆனாலும் தேவன் என்ன செஞ்சாரு? யோபுவை அது நின்று விடுவித்து காத்து கொண்டார். ஆமா, இன்னைக்கு உங்களை என்னையும் தேவன் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் தேவனுடன் இணைக்கும் வல்லமை தான் ஜெபம். இயேசு தாமே நெருக்கத்தின் நேரத்தில் என்ன செய்கிறாரு? ஜெபிக்கிறாரு. ஆமா, கெத்செமனே தோட்டத்துல ரொம்ப அவருக்கு வியாகுலமா இருக்கு. அவர் ஜெபிக்கிறப்ப அவருடைய வேர்வை துளிகள் எல்லாம் ரத்தத்தின் பெருந்துளிகளாய் பூமியில விழுந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார். ரொம்ப வியாகுலம், ரொம்ப கஷ்டம், அதிக ஊக்கமா என்ன செய்யறாராம்? ஜெபம் பண்ணாரு. அந்த ஜெபத்தின் விளைவாக அவருடைய வேர்வையெல்லாம் ரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். அவர் நமக்கு காட்டிய மாதிரி தான் நாமும் ஜெபத்தில் எப்படி இருக்கணுமா? உறுதியாய் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ரோமர் 12:12 ஒரு சிறிய வசனமாக இருந்தாலும் அது ஒரு வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கையின் 3 அடிப்படைகளை காட்டுகிறதை நம்ம பார்த்தோம். நம்பிக்கையிலே மகிழ்ச்சியாய் இருக்கணும். நெருக்கத்திலே நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா பொறுமையாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஜெபத்தில் நம்ம நிலைத்திருக்க வேண்டும். இவை ஒரே சங்கிலியின் 3 இணைப்புகள், ஒன்று இல்லாமல் மற்றது முழுமையாகவே ஆகாது. நம்பிக்கை வேணும், நெருக்கத்தில் பொறுமை வேணும், ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ஆமாங்க, நாமும் தேவனைப் போல ஜெபத்திலே நிலைத்திருப்போமா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம்.
பரலோக பிதாவே, எங்கள் நம்பிக்கையின் ஆதாரமாக இருப்பவரே, உம்மை நன்றி கூறுகிறோம் அப்பா. நம்பிக்கையால் மகிழ்ந்திருக்கும் இதயத்தையும் நெருக்கத்தின் நேரத்தில் பொறுமையையும் ஜெபத்தில் நிலைத்திருக்கும் மனதையும் எங்களுக்கு தாரும். இன்று துன்பத்தினாலும் சோதனையினாலும் நம்பிக்கையின்மை என்னும் நிலைகளில் வாழும் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. என் பாடு இன்னைக்கு தீராதா, என்னுடைய கஷ்டம் இன்னைக்கு தீராதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம் இயேசு. அவர்களுக்கு உமது ஆறுதலையும் சமாதானத்தையும் புதுமையான வல்லமையும் தரப்போகிற தயவிற்காக அவர்களுடைய வாழ்க்கையிலே உமது மகிமைக்காய் சாட்சியாக இருக்க போகிற செய்ய தயவிற்காக துதிக்கிறோம் ஐயா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.